Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, காமசூத்ரா சொல்லும் இந்த ஐந்து செக்ஸ் பொசிஷனை ட்ரை பண்ணுங்க, இருமடங்கு இன்பம் பெறுவீங்களாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். வலி மிகுந்த உடலுறவு உங்கள் பாலியல் ஆர்வத்தை குறைக்கலாம். திருப்தியற்ற மற்றும் வலி மிகுந்த உடலுறவை நீங்கள் கொண்டிருந்தால் கவலைப்பட வேண்டாம். சில செக்ஸ் பொசிஷன்கள் உங்கள் வலியை குறைத்து இருமடங்கு இன்பத்தை பெற உதவும். நீங்கள் ஈடுபடும் எல்லா நேரங்களிலும் உடலுறவில் இன்பத்தை பெற முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தம்பதிகளின் செயல்பாடுகள், விருப்பம், பாலியல் ஆர்வம் மற்றும் மனநிலை போன்ற பல்வேறு காரணங்கள் உங்கள் பாலியல் வாழ்க்கையில் தலையிடலாம். அதே நேரம் வலி மிகுந்த உடலுறவும் உங்களுக்கு உடலுறவின் மீதான ஆர்வத்தை குறைக்கலாம். இந்த வலி அழுத்தத்தை உங்கள் செக்ஸ் டிரைவில் இடைநிறுத்த விடாதீர்கள். ஏனென்றால் உடலுறவின் போது நீங்கள் உணரும் இந்த வலியை குறைக்க சில பாலின நிலைகள் உதவும். அனைத்து பாலின நிலைகளும் வலி ஏற்படுத்தக்கூடியவை அல்ல. ஒரு ரிசர்ச்சின் படி வலியை குறைக்கும் திறன் கொண்ட சில பாலியல் நிலைகளும் உள்ளன. அடிப்படையில் இந்த நிலைகள் யோனி பாதையை நன்றாக திறக்க உதவுவதால் வலி குறைகிறது. உடலுறவின் போது நீங்கள் உணரும் வலியை குறைக்கும் சில பாலியல் நிலைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். முதலில் ஸ்பூனிங் பொசிஷன். ஆண் பெண் என அனைவரும் உடலுறவில் வித்தியாசமான செக்ஸ் நிலைகளை முயற்சி செய்ய வேண்டும் என விரும்புகிறார்கள். ஆனால் சில செக்ஸ் நிலைகள் உங்களுக்கு வலியை ஏற்படுத்தலாம். உடல் உறவின் போது நீங்கள் அனுபவிக்கும் வலியை குறைக்க ஸ்பூன் நிலையை நீங்கள் முயற்சி செய்யலாம். இந்த நிலைக்கு நீங்கள் அதிக அழுத்தத்தை கொடுக்க வேண்டியதில்லை. இதனால் நீங்கள் வலியை அனுபவிக்க தேவையில்லை. ஸ்பூனிங் பொசிஷன் தம்பதிகள் இருவருக்கும் இரு மடங்கு இன்பத்தை கொடுக்கும். பெண் மேலே இருக்கும் பொசிஷன், அதாவது உடலுறவில் ஆண்கள் மட்டும்தான் எல்லா செயல்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்றில்லை, பெண்களுக்கும் அதில் சம பங்கு இருக்கிறது. ஆனால் பெரும்பாலான பெண்கள் கூச்சப்பட்டு கொண்டு பாலியல் செயல்பாடுகளை செய்யாமல் இருக்கிறார்கள். எப்போது உங்களுடைய துணை சோர்வாக உணருகிறாரோ அப்போது நீங்கள் விளையாட்டை தொடங்கலாம். உடல் உறவால் பல பெண்கள் வலியை உணரலாம். அதனால் உடலுறவு உங்களுக்கு வலியாக இருந்தால் பெண்கள் மேலே இருக்கும் நிலையை முயற்சி செய்யலாம். இது தம்பதிகள் இருவரையும் சுவாரஸ்யமான உடலுறவில் ஈடுபட வழிவகுக்கும். அடுத்ததாக ஸ்டாண்டிங் பொசிஷன். உடலுறவின் போது ஸ்டாண்டிங் பொசிஷனில் ஈடுபடுவது எளிதானது. உடலுறவின் போது நிற்கும் நிலையை நீங்கள் முயற்சி செய்தால் வலுக்கட்டாயமாக தள்ளுவது மிகவும் கடினமாகிவிடும். இதன் விளைவாக உங்களுடைய பங்குதாரர் காயப்படுத்தும் இடத்தை தாக்கும் வாய்ப்பு குறைவு. இந்த நிலைகள் குறிப்பாக என்டோமெட்ரியோசிஸ் மற்றும் உடலுறவின் போது அதிக வலியை உணரும் பெண்களுக்கு நன்றாக வேலை செய்யக்கூடும். ஆதலால் தம்பதிகளே, இன்றே உங்கள் பாலியல் வாழ்க்கையில் இந்த நிலையை இணைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக டாகி ஸ்டைல். தம்பதிகளிடையே மிகவும் பிரபலமாக அறியப்படும் ஒரு நிலைதான் டாகி ஸ்டைல். இந்த நிலை ஆழமான ஊடுருவலை அனுமதிக்கும் மிகவும் ஆக்ரோஷமானதாக கருதப்பட்டாலும் உங்களுக்கு இரு மடங்கு இன்பம் கிடைக்கும். மேலும் இந்த நிலையில் இருக்கும்போது உங்கள் இடுப்பை மேலே உயர்த்தினால் அது வலியை குறைக்கும்.
அறுபத்தி ஒன்பது நிலை, அதாவது இந்த நிலை காமசூத்ராவில் பிரபலமாக கூறப்படுகிறது. உடலுறவின் போது சில நிலைகள் உங்களுக்கு அதிக வலியை ஏற்படுத்தலாம். வலி மிகுந்த உடலுறவு உங்களை கவலை அடைய வைத்திருந்தால் இந்த நிலை சிறந்தது. இந்த நிலையை முயற்சிக்கும் போது தம்பதிகள் இருவரும் பேசி முடிவு செய்து கொள்ள வேண்டும். இது சற்று சுவாரஸ்யமானது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.